சார், aadhi சாருக்கு ஒரு கேள்வி.
ஆ சார்,
aadhi sir, நீங்கள் தமிழில் நிறைய படங்கள் பண்ணீங்க. படங்கள் எல்லாமே வந்து it was critically acclaimed. படம் நல்லா போச்சு இல்லைன்றதை விட ஆதியோட ஆக்டிங் வாஸ் அப்ரிஷியேட்டட். பட் இருந்தாலும் ஏன் உங்களோட வாய்ப்புகள் இங்கே கம்மியா, இல்லை you choose ஃபிலிம்ஸா, எனக்கு இந்த மாதிரி தான் பண்ணணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் இருக்கீங்களா நீங்கள்?
வாய்ப்புகள் தான் கம்மிங்க.
அதுக்கான காரணம் என்னவா நீங்கள் பார்க்குறீங்க சார்?
தெரிலங்க, அது எனக்கு தெரியல. நான் ஓடிக்கிட்டு தான் இருக்கேன், கால் வலிக்கல, இன்னும் ஓடிக்கிட்டே இருப்பேன். I think expect பண்ணுறேன் நல்ல படங்கள், நல்ல வாய்ப்பு, நல்ல ப்ரொடக்ஷன் ஹவுசஸ்லேருந்து வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். என் வீடு இங்கே தாங்க, நான் எங்கேயும் போகல. நான் தெலுங்கு படம் பண்ணணுன்னா ஃப்ளைட் ஏறி ஷூட்டிங் பண்ணிட்டு திருப்பியும் வீட்டுக்கு தான் வருவேன். ஸோ இங்கே தான் இருக்க போகிறேன். நல்ல வாய்ப்புகள் வந்தால் அதிகமான படங்கள் பண்ணணுன்ட்டு எனக்கு ஆசையாக இருக்குங்க.
சார், டைரக்ட்.
இல்லையாங்க, நான் நிறைய புது முகங்களோட தான் பண்ணியிருந்தேன். அறிவு சாரோட ஃபர்ஸ்ட் படம்.
இல்லை இல்லை இது இதை இல்லை இது ஆக்சுவலாக நான் சொல்லணும்னா ஒரு பாயிண்டில் வந்து நான் ஒரு ஆஃபீஸ் போயிருக்கேன். அப்போ வந்து நான் ரெண்டு மூணு இன்டர்வியூவில் கூட சொல்லியிருக்கேன். என்னென்னா, அவரை பொறுத்த வரைக்கும் நான் ஆஃபீஸ் போனேன்னா ஒரு போர்டு வச்சுருப்பார் ஒரு பாயிண்டில். அந்த போர்டில் வந்து ரைட்டப்ஸ் இருக்கும். என்னென்னா நைன் ஓ கிளாக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த இவர்கிட்ட கதை கேட்கணும். அவர் யாருன்னா வந்து இந்த டைரக்டரோட அசோசியேட்டாக இருப்பார். அதுக்கப்புறம் வந்து ரெண்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கதை இருப்பார். அது வந்து இந்த டைரக்டரோட அசோசியேட் அப்படின்னு இருப்பார். ஸோ இந்த விஷயங்கள் வந்து நானே யோசிப்பேன், இவ்வளோ கதை கேட்டுட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு மாதிரி வந்து அவர்கிட்ட கேட்பேன் நான் ஒரு பாயிண்டில். ஸோ அது வந்து அவர் இன்ட்ரெஸ்டிங்காக வந்து அந்த கதையை கேட்டு அதில் வந்து சூஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு பாயிண்டில் இருக்காரு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் பார்த்த விஷயங்கள் அதுதான்.
ஆமாம், கிளாப் ஃபர்ஸ்ட் டைம் டைரக்டர், அப்புறம் மரகத நாணயம் first time director, Partner first time director. எனக்கு ரெண்டாவது படமாக ஈரம் இருந்தது, சாரோட first film. So directors first டைமாக செகண்ட் டைமாக அதை தாண்டி ஆனஸ்டி இன் ஃபிலிம் மேக்கர் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதை தான் பார்ப்போம், அதை தான் பார்ப்பேன் நான்.
sabtham ஓகே. இதுக்கு முன்னாடி நீங்கள் த்ரில்லர் அருண் விஜய் வச்சு பார்டர் ஒன்று நிற்கிது, அது பார்டர்லேயே இருக்குது. ஏன் அதை ரிலீஸ் பண்ணாமல் அப்படியே பார்டர்லேயே?
அது ஏற்கனவே சொன்னாங்களே, ஒரு படத்தோட ரிலீஸ் அப்படின்றது நான் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் கிடையாது. இப்படி எடுத்துகிட்டு போகிற விஷயங்களுக்குள்ள நிறைய பிரச்சனைகளாக இருக்கும், இதுவாக இருக்கட்டும், அது டெஃபினட்டாக வந்து அருண் விஜய் சாருக்கும் எனக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு படமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
பார்டர் நான் பார்த்துட்டேங்க, செம்ம படம். அது வேற ஒரு காரணங்களுக்காக நிற்குது. ரொம்ப ரொம்ப நல்ல படம் அது. ப்ளஸ் எப்போ ரிலீஸ் ஆனாலும் அந்த படத்தோட ரெலவென்ஸ் கண்டிப்பாக இருக்கும். ஸோ பழைய படம் மாதிரி தெரியாது உங்களுக்கு.
டைரக்ட் சார், சார் இப்போ பார்த்தீங்கன்னா வவ்வால் வந்து ஆக்சுவலாக எல்லாருமே வந்து பேய்ங்களுக்கு தான் யூஸ் பண்ணுறாங்க. வவ்வால்ன்றது ஒரு நல்ல ஒரு இது, அதோடைய குணமே வேறு. அது சவுண்ட் sabtham கொடுத்து தான் அந்த இடத்துக்கு ஒளியை எழுப்பி தான் உள்ளே போகும். அதை ஏன் அதை சின்னமாக மாற்றிட்டு இருக்கீங்க எல்லாருமே?
இல்லை, அதாவது சில விஷயங்கள் தவிர்க்க முடியாமல் நம்ம யூஸ் பண்ணாலும் அதை எப்படி யூஸ் பண்ணுறோன்னு ஒன்று இருக்குல்ல. ஒரு படத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹீரோ ஹீரோயின்னு கண்டிப்பாக வந்து ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க. ஒரு லவ் ஸ்டோரினா வந்து ரெண்டு பேரும் லவ் பண்ணுவாங்க, பிரிவாங்க, சேருவாங்க அப்படின்னு ஒரு பாயிண்ட் இருக்குது. ஆனால் அதை எந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட்டாக நம்ம எடுத்துகிட்டு போகிறதுல தான் அதோட சக்ஸஸ் இருக்குது. இப்போ அந்த வௌவால் அப்படின்றத வந்து ஒரு பேய் படம் ஒரு சிம்பிளாக இருந்தாலும் நாம் என்ன இந்த படத்தில் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம், எப்படி யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அந்த விதத்தில் இது வேறுபடும் ஒரு பாயிண்டில்.